அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ நம்மளுடைய தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பொக்கிஷங்கள், அதாவது வரலாற்று பொக்கிஷங்கள் அப்பப்போ அங்கங்கே வெளி வந்துக்கிட்டே இருக்குது. கீழடி இப்படி பல இடங்களை சொல்லலாம். அந்த வகையில் சமீபத்தில் முக்கியமாக ஒரு மூன்று இடத்துல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அற்புதமான அந்த பொக்கிஷமான ஒரு வரலாற்றில் ஒரு மைல்கல், அது மாதிரி வீடியோவாக தான் அந்த வீடியோ இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோவில் போகலாம். சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மூன்று பொக்கிஷங்கள் சொன்ன வரலாற்று பொக்கிஷங்கள். அந்த வரலாற்று பொக்கிஷங்களில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது வேலூர் அருகே திருப்பத்தூர், திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலையில் ஏலகிரி மலையில் சமீபத்தில் ஒரு ஒன்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு மனிதர்கள் வாழ்ந்த ஒரு குகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சரி, அந்த குகைக்குள்ளே அப்படி என்னதான் இருந்துச்சு, என்ன கிடைச்சிச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரம் அடி உயரத்தில் இருக்கிற மலை அந்த ஏலகிரி மலை. அங்கு நூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு ஐம்பது பேர் மட்டும் வாழக்கூடிய தங்கக்கூடிய ஒரு குகை கண்டுபிடிக்கப்பட்டது சமீபத்தில். எங்க? ஏலகிரி மலையில. அது ஒன்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மனிதர்கள் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு ஐம்பது பேர் மட்டும்தான் தங்க முடியும், அதுக்கு மேலே தங்க முடியாது. அப்படின்னா அப்போ ஐம்பது பேர் மட்டும் அந்த குகையில வந்து எதுக்காக தங்கியிருப்பாங்க அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்களுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்க அப்படின்னா, அங்கு சடங்குகள் செய்வதற்கு அந்த குகையை பயன்படுத்தியுள்ளார்கள். அப்படின்னா அவங்க வீடு எங்கேயே இருந்திருக்கு, அங்கு மலைக்கு வந்து அந்த குகையில தங்கி ஏதோ சடங்குகள் செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போர் புரிவது, வேட்டையாடுவது, நடனம் ஆடுவது, விலங்கின் மீது ஏறி சவாரி செய்வது, இப்படி அங்கே வந்து அந்த குகையில தங்கி இப்படிலாம் செய்திருக்கிறார்கள். சரி, அந்த ஏலகிரி மலையில இந்த சடங்கு செஞ்சாங்க, வேட்டையாடினாங்க, அங்கே வந்து தங்கினாங்க. இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? அதற்கு முக்கியமான ஆதாரமாக அந்த குகையில எண்பது ஓவியங்கள் இன்றும் உள்ளது. அதுதான் ஒரு ஆச்சரியமான விஷயம். ஒன்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வரைந்த அந்த ஓவியம் இன்னமும் அங்க இருக்கு. அந்த ஓவியங்கள் புதிய கற்கால ஓவியத்தோட ஒத்து போகிறது அப்படின்னு சொல்றாங்க. கிமு பத்தாயிரத்திலிருந்து கிமு மூவாயிரம் இந்த இடைப்பட்ட காலத்துல, அதாவது இரும்பு காலம்னு சொல்லுவாங்க, இந்த காலத்துல வாழ்ந்த ஆதி மனிதர்கள் தான் அந்த குகையில சடங்குகள்லாம் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. இதற்கு முன் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தமிழ்நாட்டில் பழமையான குகை ஓவியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தான் அங்கிறத விழுப்புரம் மாவட்டத்தில் கீழ்வாலை என்ற இடத்துல கண்டுபிடிச்சாங்க. ஆனால் இது அதை முந்திட்டு எப்படின்னா ஏலகிரி மலை வந்து கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வரைந்த ஓவியம், குகை ஓவியம். எண்பது ஓவியம் இருக்கு. மிக பழமையான குகை ஓவியம் அப்படின்னு சொன்னால் இது வரைக்கும் விழுப்புரம் மாவட்டத்தில் அந்த கீழ்வாலை சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் தற்போது ஏலகிரி மலை தான் பழமையான மிக பழமையான குகை ஓவியம் உள்ள இடம். என்ன ஒரு எல்லாரும் வேண்டுகோள், அந்த ஊர் மக்கள் எல்லாருமே, ஏன் நான் உட்பட, என்ன ஒரு வேண்டுகோள்னா, அந்த இடத்துக்கு சுற்றி பார்க்க வர்றவங்க அந்த ஓவியங்களை சிதைக்கிறார்கள், அழிக்கிறார்கள். அதை அரசாங்கம் அதை பார்த்து ஒரு வரலாற்று பொக்கிஷம், வரலாற்றில் ஒரு மைல்கல், அந்த இடத்தை பாதுகாக்க வேண்டும் என்பது எல்லாருடைய வேண்டுகோள். சரி, அடுத்து தமிழ்நாட்டில் கடை சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட இரண்டாவது வரலாற்று பொக்கிஷம் எது அப்படிங்கிறத பார்ப்போம். அது நம்முடைய சோழ நாடு, அதாவது தஞ்சாவூர் பகுதி தான். தஞ்சாவூர் அருகே பூதலூர். இந்த பூதலூர் அருகே செங்கிப்பட்டின்ற ஒரு ஊர் இருக்கு. இங்கே தான் அந்த ஒரு வரலாற்று பொக்கிஷத்தை கண்டுபிடிச்சாங்க. சரி, தஞ்சாவூர் அருகே அந்த செங்கிப்பட்டி அருகே பாளையப்பட்டி என்னும் ஊர், பாளையப்பட்டி. ஆனால் அங்குள்ள மக்கள் வந்து இப்போ கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே பாளை மரங்கள் நிறைய இருந்தனால பாளையப்பட்டி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, இப்போ சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த வரலாற்று பொக்கிஷத்தால் ஒரு உண்மை வெளிவந்திருக்கு. என்னன்னா, அந்த பாளையப்பட்டியில் தாழவாரி அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. தாழவாரி அப்படின்னா முதுமக்கள் தாழி. பண்டைய காலத்தில் இறந்தவர்களின் உடலை ஒரு புதைக்கலனில் வைத்து புதைப்பார்கள், மண்ணுக்குள் வைத்து புதைப்பார்கள். ஒரு ஜாடி மாதிரி இருக்கும். அதுக்கு பேர் தான் முதுமக்கள் தாழி. ஈமத்தாழிகள் சொல்லுவாங்க. இந்த ஈமத்தாழிகள் முதுமக்கள் தாழி, முதுமக்கள் சாடி, ஈமப்பேழை, மதமதக்கா பானை, இன்னமும் சில கிராமங்களில் மதமதக்கா பானையெல்லாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இதுதான் இப்போ தஞ்சாவூர் அந்த பூதலூர் செங்கிப்பட்டி அருகே பாளையப்பட்டியில் வரலாற்று கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த முதுமக்கள் தாழி பார்த்தீங்கன்னா சங்க காலத்தொட்டே பயன்பாட்டில் இருக்கு. உதாரணத்துக்கு குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளி வளவன் எனும் சோழ மன்னர் இறந்தபோது அவரையும் இது போன்றதான் முதுமக்கள் தாழிய வைத்ததாக புறநானூறு இருநூத்தி இருபத்தி எட்டுல ஐயூர் மூடவனார் பாடியிருக்காரு. அதுல அந்த வரிகளில் முதுமக்கள் தாழியை பற்றி அந்த சோழ மன்னனை குறித்து குறிப்பிட்டுள்ளது. அதாவது சோழ நாட்டிலேயே, அதாவது சோழ மண்டலத்திலேயே ஈமக்காடு மிகப்பெரிய அளவுல கண்டுபிடிக்கப்பட்டது இதுவே முதல் முறை அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னா, இந்த பூதலூர் அருகே கண்டுபிடிக்கப்பட்ட பழையப்பட்டிக்கிட்ட கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ஈமக்காடு சோழ மண்டலத்திலேயே மிகப்பெரிய ஈமக்காடு, அதிக பரப்பளவு கொண்ட ஈமக்காடு அப்படிங்கிறத இதுல சொல்றாங்க. அதாவது அங்க அந்த இடத்துல வந்து பழையப்பட்டியில அக்காலகட்டத்துல படை வீரர்கள்லாம் வந்து தங்கியிருக்காங்க. படை வீரர் இறந்த படை வீரர்களை அங்க முதுமக்கள் அந்த தாழியில வைத்து புதைத்துள்ளார்கள். அந்த தாழி தான் இப்ப கண்டுபிடிக்கப்பட்டது, ஆங்காங்கே இருக்கு. இதுல என்னன்னா, பெரிய பெரிய தாழியெல்லாம் மண் அரிப்பால சிதைந்து போய் எல்லாம் உடைந்து கேட்பாரற்று கிடக்கு. ஆனா அந்த இடம் வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்குள்ள இடம் கிடையாது, அரசாங்கத்தோட இடம் தான் அந்த இடம். அப்படிங்கும்போது அரசாங்கம் சுலபமா அந்த இடத்த எடுத்து ஒரு அகழாய்வு செய்யலாம். பல ரகசியங்கள் வெளியில் வரலாம். அதனால் அரசாங்கம் தான் அதை முயற்சி செய்யணும். ஏன்னா கீழடி எப்படியோ அது மாதிரி இந்த சோழ மண்டலத்தில் இது ஒரு கீழடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் தோண்டி பார்த்தா தானே தெரியும் என்ன இருக்குன்னு. அதனால் அது ஒரு முயற்சி எடுக்கணும்னு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். சரி, அடுத்து சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட வரலாற்று பொக்கிஷங்களில் மூன்றாவதாக பார்க்க போகிறது சிவகங்கை அருகே ஒரு பொக்கிஷம் கண்டுபிடிச்சாங்க. அதாவது ஒரு செப்பேடு தான். முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது ரகுநாத சேதுபதி மன்னர் காலத்தில் பொறிக்கப்பட்ட செப்பேடு. அதில் ஒரு சுவாரஸ்யமான தகவல்லாம் இருக்குது. அதனால் இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சாம் ஆண்டு இந்த செப்பேடை எழுதியிருக்காங்க. அதாவது திருப்பத்தூர் அருகே கண்டவராயன்பட்டி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஊரில் தான் வேலங்குடி அப்படிங்கிற ஒரு பகுதி இருந்திருக்கு. இப்போ ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சாம் ஆண்டு இந்த வேலங்குடியில் உள்ள தெற்கு தெருவாசிகளுக்கும் வடக்கு தெருவா தெருவாசிகளுக்கும் அடிக்கடி மோதல்கள், சண்டைகள், நிலப்பிரச்சனை அடிக்கடி நடந்துகிட்டு இருக்கு. இதில் வடக்கு தெருவாசிகள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, பொன்னமராவதியிலேருந்து ஆட்களை அழைச்சிட்டு வந்து தெற்கு தெருவாசிகளுடைய நிலங்கள் எல்லாம் பிடுங்கி அடித்து விரட்டி அனுப்புகிறாங்க. இதனால தெற்கு தெருவாசிகள் சூரக்குடி வன்னியரை தேடி போகிறாங்க. சூரக்குடி வன்னியர்கிட்ட போய் முறையிடுறாங்க. இது மாதிரி என் நிலப்புலங்களை எங்கள் வடக்கு தெரு, எங்கள் வேலங்குடியில் வடக்கு தெருவை சேர்ந்தவங்க பொன்னமரிலேருந்து ஆளை கூட்டிகிட்டு வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுடைய தெற்கு தெரு கிராம கிராமவாசிகள் வந்து சூரக்குடி வன்னியர்கிட்ட என்ன முறையிடுறாங்கன்னா, எங்களுடைய இருபத்தி நாலு கிராமத்தையும் மீட்டு கொடுத்தால் மூன்றில் ஒரு பங்கு உங்களுக்கு நாங்கள் எழுதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சத்திய பிராமணம் பண்ணுறாங்க. உடனே சூரக்குடி வன்னியரும் தங்களுடைய எட்டு சேர்வையும் ஐநூறு இளவட்டங்களையும் இளைஞர் படைகளை வேலங்குடிக்கு வடக்கு தெருவிடம் சண்டையிட அனுப்பி வைக்கிறாரு. இப்ப கண்டவராயன்பட்டி அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த வன்னிய படைகள்லாம் வந்து தங்குறாங்க. தங்கி ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, மூணு வருஷம் வடக்கு தெருவோட அந்த வடக்கு தெருவாசிகளோட சண்டையிட்டு இருக்காங்க. மூன்று ஆண்டுகள் சண்டையிட்டு தான் அங்கே உள்ள நிலப்புலங்களை மீட்டிருக்காங்க. மூன்று ஆண்டுகள் நடந்த இந்த சண்டையில வன்னிய படைகளில் ஐநூறு பேர் வந்தாங்கல்ல, அதுல நூற்றம்பது பேர் இறந்து போறாங்க. பிரச்சனையெல்லாம் முடிவுற்று வடக்கு தெருவுடைய நிலப்புலங்கள்லாம் இந்த தெற்கு தெருவாசிகள்லாம் மீட்டுட்டாங்க. மீண்டும் சூரக்குடி வன்னியர்கிட்ட இதை போய் சொல்றாங்க. சூரக்குடி வன்னியரும் அப்போதைய ராஜாவான ராமநாதபுரம் ராஜாவான ரகுநாத சேதுபதி அவர்கள்ட்ட அரசவைக்கு அழைச்சிட்டு போறாரு. அழைச்சிட்டு போய் நடந்ததெல்லாம் சொல்றாங்க. சொல்லி அப்போ அப்போதான் அந்த செப்பு பட்டயம் பதிக்கப்படுது. அதில் தான் இந்த எல்லா விவரங்களும் இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தெட்டு வரிகள் இரண்டு பக்கமும் தமிழ் எழுத்தாளர் எழுத எழுதப்பட்டுள்ளது. அதாவது எட்டு சேர்வைகளுக்கு நெய்க்குப்பைப்பட்டி, மஞ்சினிப்பட்டி, ராசகண்டிநல்லூர், கோவிலூர் ஆகிய ஊரை தானமாக கொடுக்குறாங்க.
அந்த ஊரை சுற்றி அவங்களுக்கு கொடுத்ததாக கல் நட்டு வைக்கிறாங்க. இச்செப்பேட்டில் கண்டவராயன்பட்டி அப்படின்னு குறிப்பிடுறது தற்போது உள்ள ராசகண்டிய நல்லூர். நெற்குப்பை அப்படிங்கிறது நெய்க்குப்பை தற்போது. அது மாதிரி கோவிலார்பட்டி என்னும் ஊர் வந்து தற்போது கோவிலூர் என்று அழைக்கப்படுது. அங்குள்ள ரகுநாத சேதுபதியுடைய ஆணையின்படி இந்த செப்பேடு எழுதப்பட்டுள்ளது. இந்த விவரங்கள் இப்போ நான் சொன்ன விவரங்கள்லாம் அதில் அடங்கியிருக்கு அந்த விவரியில். சரி, இன்னைக்கு வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு மூணு பொக்கிஷம் சமீபத்தில் கண்டுபிடிச்சதை நான் உங்களுக்கு ஒரே வீடியோவில் சொல்லிட்டேன். இது தனித்தனி வீடியோவாக ஒரு நாலு நாலு நிமிஷம் வீடியோவாக ஏன் போட்டுக்கிட்டுன்னு ஒரே வீடியோ சொல்லிட்டேன். இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, ஃப்ரெண்டுகளுக்கு நிறைய ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வேற ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி. அதுபோல் நிறைய பேர் கேட்குறீங்க வீடியோ, அந்த வீடியோலாம் நிச்சயமாக அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா வரும், காத்திருங்கள்.